Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாய்பாபாவின் மீது பக்தி உண்மை என்றால், என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆக வேண்டும் என் செல்லமே. ஏனென்றால் இது சாய்பாபாவின் உத்தரவு கூட. உனக்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனப்பான்மையையும் தூண்டச் செய்து கொண்டுதானே இருக்கிறேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மாறாமல் வாழ வைப்பேன் உன்னை நிச்சயமாக. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உன்னை அழைத்துக் கொள்வேன் என் செல்லமே. நீ எந்த விதத்தில், எந்த வடிவத்தில், எந்த உறவு முறையில் வணங்கினாலும் இந்த சாயப்பா உன் கண்முன்னே நிச்சயமாக ஒரு நாள் காட்சி கொடுப்பேன் என்பது நிச்சயமாக உண்மை, உண்மை, உண்மை. என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை கேட்டுக்கொண்டுதானே இருக்கிறாய். இப்பிறவியில் புண்ணியங்களை செய்ய வைத்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் உன்னை அமர வைப்பேன். என்னை நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட மாட்டேன். சில இடங்களில் நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது. அப்படித்தானே? உன் முகத்தில் ஒரு கலவரம். அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையிலிருந்து மீண்ட வர மீண்டு வர முடியுமா முடியாதா என்று தானே? அல்லது சாயப்பா நம்மை இதே நிலையில் வைத்து விடுவாரோ என்ற பயமும் வந்துவிட்டது உனக்கு. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு புரிகிறது. கவலைப்படாதே என் செல்லப்பிள்ளை, உன்னை நான் அறிய மாட்டேனா என்ன? நீ படும் கஷ்டங்களை நான் எனக்கென்ன தெரியாதா என்ன? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உனக்காக உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்து இருக்கிறேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் பல நன்மைகளை செய்யும் பட்சத்தில் நீ ஞானே கதி என்று என் செல்லப்பிள்ளை என்னையே சரணாகதி அடைந்திருக்கும் என் துவாரகமாயின் செல்ல குழந்தை உனக்கு நான் செய்ய மாட்டேனா? கவலைப்படாதே. நான் கொடுக்கப் போகும் தீர்வு நிரந்தரமானதாகத்தான் இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருக்கதை நினைத்து நான் கோரிக்கைகளையே இந்த சாயப்பா நிறைவேற்றவில்லை என்று தோன்றும் உனக்கு. நடப்பதை மட்டும் நான் உனக்கு கூறுவேன். நான் கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாயிருந்து உன் பயணத்தில் நானும் இருப்பேன் என்பதை கவலைப்படாதே. நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் அளவு இன்று இருக்கிறாய். உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உன் மனதில் தோன்றும் எது? அகங்காரம். அது மிக தந்திரமான ஆயுதம்.
இந்த பூலோகத்தில் அதன் பிடியில் இருப்பது சுலபம், விலகுவது கடினம். எது? அகங்காரத்திலிருந்து. ஏவிய அம்புக்கு ஒரே ஒரு குறிக்கோள், ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோள் இல்லாத திசைகள் அதிகம். சந்தோஷத்தை நிலைக்க வைக்க கடவுளால் மட்டுமே முடியும் என்பதை உணர்ந்து கொள். ஆம் செல்லமே, எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டே குதர்க்கம் செய்கின்றானோ அவன் என் உள்ளத்தை தொலைத்து காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டு சாயி சாயி என்று என்னை சரணடைகிறானோ அவன் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றான் என்பதுதான் உண்மை. உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். நீ யாரையும் புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டாம். அது உண்மையான உறவென்றால் நீ புரிய வைக்க முயற்சி செய்யும் முன்பே அது உன்னை புரிந்து கொள்ளும். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொள்ளாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நெருப்பிலே இறங்கி நடைபோடும் நினைக்கும் நீ ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உன்னிடத்தில் நிச்சயமாக உடனே செய்து கொடுப்பேன். ஆம் செல்லமே, இதோ இன்னும் சில நாட்களுக்குள் உன் திறமை கை உன்னுடைய திறமைகள் வளர்ச்சிகள் கை ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் உன்னிடமே அறிமுகப்படுத்தி கொள்ள வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் நிவாரணம் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்ற நெய்யை ஊற்றிக்கொண்டே இரு. அதில் துணிச்சல் என்ற திரியை தூண்டிக்கொண்டே இரு. அறிவு என்ற சுடரை அணையாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இதைவிட ஒரு பெரிய ஆபத்திலிருந்து உன் சாயப்பா நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என் செல்லமே. ஆம், இன்று நல்லதொரு பொழுதாகத்தான் உனக்கு விடிந்திருக்கிறது. இனி நித்தமும் உனக்கு நல்ல விடியல்தான், நல்ல திருப்பம்தான். நல்ல எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயமாக உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் என் செல்ல பிள்ளையை நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். நம்பிக்கையின் மறு உருவம்தான் இந்த சாயப்பா. என்னை நாடி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் என் பக்தர்கள் மீது எப்போதும் என் கவனம் இருந்து கொண்டேதான் இருக்கும். என் செல்லமே, நீ கோழையாக இருந்தால் இந்த பிரபஞ்சத்தில் உன்னால் எதையும் சாதிக்க முடியாது. கோழையாக மட்டும் இருக்க வேண்டாம். போனதெல்லாம் போகட்டும், கடந்த காலங்கள் கடந்தே போகட்டும். இன்றுதான் இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாய் என்று துடிப்போடு துணிந்து நில். எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன், என்று திட்டமிடு. இன்று உன் தொழிலின் ஆரம்ப காலம் நல்லபடியாக இருக்கும். ஆம் செல்லமே, ஜெயிக்கலாம் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் இதோ இருளுக்கு அப்பால் ஒளிர்கின்ற ஜோதியை நீ தரிசிப்பாய். இனி உன் வாழ்க்கையில் நீ யாரிடமும் கடன் வாங்க மாட்டாய் என் செல்லமே. நீதான் கடன் தருவாய். நீ வாரி இழைத்தாலும் உன் பொருள் உன்னை விட்டு நீங்காது. நீ சிறியதாக தொழில் தொடங்கு அல்லது ஏதாவது ஒரு நல்லதொரு வேலையை செய். இனி நீ என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. ஆம் செல்லமே, வெற்றியும் அதிர்ஷ்டமும் உன் வாசற்படியை தட்டப்போகிறது. உன் நம்பிக்கையும் தைரியமும் உன்னுடைய உழைப்பும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. ஆம் செல்லமே, என்னை நினைத்து உன் வீட்டில் தீபம் ஏற்று. அந்த தீப ஒளியில் இந்த சாயப்பா உன் இல்லத்தில் பூரம் பிரகாசிக்கை பிரகாசமாக ஒளி நல்லதொரு திருப்பத்தை கொண்டு வருவேன். ஓம் சாயி ஓம் சாயி என்று என் என்னை மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு திருப்பமாக அதிர்ஷ்டத்துடன் வெற்றி கிடைக்கச் செய்வேன். ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக கிடைத்து என் செல்ல பிள்ளையை கண் இமை போல் காப்பேன். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் இன்று நட நடக்கும்படியாகத்தான் உன் வாழ்க்கை சுபிட்சமாக வாழப்போகிறாய். உனக்கான வெற்றி பாதை உருவாக்கி கொண்டு விட்டேன். கலங்காதே, நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.